வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க பயிறு சுண்டல் பண்ண போகிறோம். அது குக்கரை வச்சுட்டு பயிரை அந்த மறுநாள் ஊற போட்டு நல்லா களைஞ்சி வடிகட்டி வச்சுட்டோம். இப்போ இதில் முழுகிற அளவுக்கு ஜலம் விட்டு வேக வைக்கிறோம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரே ஒரு விசில் விடுங்க போதும். உப்பு போட்டும் வேக வைக்கலாம், உப்பு போடாமையும் வேக வைக்கலாம். நம்மளுடைய பயிறு சுண்டலுக்கு பயிர் வேக வச்சோம் இல்லையா, வெந்து ஊத்தான்னு பார்ப்போம். மிளகட்டி கூட மாரி பண்ணலாம். இல்லை வேண்டாம் அப்படிங்கிறவா ஸ்டீம் குக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுது வெந்துடுத்து, நம்ம இதை வடிகட்டிட்டு பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய இருப்பு சட்டியை காய வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் விட்டுக்கிறேன். தேவையான எண்ணெயை விட்டுக்கணும். இதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாது. இதுக்கு தேவையான கடுகு. சில பேர் பச்சை மிளகா போடுவா, வத்த மிளகா போடுவா. என்ன எல்லாம் போடலை, ஏன்னா குழந்தையெல்லாம் பொறுக்கி எரிஞ்சிடுறது. அதனால் துளியோண்டு காரப்பொடியை போட்டுட்டா சரியாக போச்சு. இப்போ என்னென்னா கடுகு வெடித்து வரணும். இதுக்கு வந்து பயிருக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதுனால பெருங்காய பொடியோ பெருங்காய ஜலமோ ஏதோ ஒன்று போட்டுக்கணும். பெருங்காய கட்டிலாம் போட்டால் அதுக்கு வேலைக்கு ஆகாது. சாப்பிடும்போது அப்படியே கட்டி முழுசாக வாயில் வந்துடும். அப்புறம் குழந்தைகளுக்கு காற்று மட்டும் தொடவே தொடாதுகள், சாப்பிடவே சாப்பிடாது, ஓடி போயிடும். இதுலேயே வந்து கொஞ்சம் கடுகு வெடிக்கணும். கருவேப்பிலை போடணுங்கிறவா இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன், வேக வச்சு வடித்த பயிரை போடுறேன். பெருங்காய ஜலம் தொட்டு விடுறேன். இதிலே நான் உப்பு போட்டு வேக வச்சுட்டேன், அதனால எதுவும் தேவையில்லை. ஆப்ஷன் சில பேர் வெங்காயம் கூட போட்டுக்கலாம். வெங்காயத்தை நறுக்கியும் போடலாம், வதக்கலாம். இல்லை இறக்கி வச்சுட்டு பச்சையாக கூட வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதெல்லாம் அவ விருப்பம்தான். அப்புறம் தேவைப்படுறவா கொஞ்சோண்டு இதில் சர்க்கரை போட்டுக்கலாம். சுண்டலுக்கு விருப்பப்பட்டவா அவ அவ விருப்பம், அதையும் போட்டுக்கலாம். சாட் மசாலா பவுட்ரு போடலாம், மசாலா பொடி இருந்தால் அதுவும் போடலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். அதெல்லாம் அவ விருப்பம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது வந்து எல்லாம் இந்த நம்ம போட்ட காரப்பொடி மஞ்சள் பொடி பச்சை வாசனை போயிடுது. இப்போ நான் இதில் வந்து தேங்காயை போடுறேன், தேங்காய் துருவல்.
தேவையான அளவுக்கு எல்லா தேங்காய் துருவலையும் நான் போட்டேன். எல்லாம் தேவைப்படுறது போட்டாச்சு. இது சிம்பிள் தான். நான் சொன்ன மாரி ஆப்ஷனில் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா வரும். ஹெல்த்தி ஃபுட்டு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். Easy digestible, healthy food, rich protein எல்லாமே இதில் இருக்குது. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். நான் இப்போ இதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றுறேன்.
இருபத்தேழாயிரம்.
நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.
இருபத்தி எட்டுனா இருபத்தஞ்சா? இருபத்தி நாலு போதும் பண்ணேன். இருபத்தஞ்சி இருபத்தெட்டு லீவில் சண்டே நாளைக்கு வந்துடும்.